மூன்று முறை அவரை யாராலும் வெல்ல இயலவில்லை புரட்சித்திரை அம்மாவும் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார்கள் இப்போது மக்களுடைய தீர்ப்பை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதே அவருக்கு அது பதிலாக இருக்கும் அவருக்கு காலக்கெடுவு இழிக்கவில்லை நீ முதலில் பத்திரிகை என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் போட்டு பார்த்தாலே தெரியும் ஐந்து நாட்களுக்குள் பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதம் எடுத்துக்கொள்ளலாம் அதற்கு பிறகு யாரை சேர்த்து எல்லாம் சேர்க்க வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன் ஒரு கருத்தை சொல்வதற்கு சுதந்திரம் அங்கே வேண்டும் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் அன்றைக்கு கூட படம் கையிலே வைத்திருக்கிற போது சொன்னீர்கள் அவர் கூட அதை சொன்னார் நான் இங்கே விவசாய நிலத்துக்காக சென்றேன் அவர் படம் இல்லை அம்மா படம் இல்லை தலைவர் படம் இல்லை என்று சொன்னார் என்று குறிப்பிட்டார் இதே விவசாயிகள் நடத்திய ஒரு நிகழ்ச்சி அங்கே காவிரி டெல்டா பகுதியில் விவசாயிகளுக்கு சிறப்பு மண்டலமாக அறிவிக்கின்ற போது அன்றைக்கு விவசாயிகள் தலைவர் அம்மா படத்தையெல்லாம் வைத்துத்தான் நிகழ்ச்சி நடத்தினார்கள் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையும் எல்லோரும் சேர்ந்து நடத்திய நிகழ்ச்சி இந்த கருத்துக்கள் சொல்வதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் புரட்சித் தலைவரால் புரட்சி தலைவர் அம்மாவால் அடையாளம் காட்டவரும் நாம் அனைவரும் ஆகவேதான் அந்த கருத்தை அந்த இடத்துல நான் சொன்னேன் இப்போ வந்து குறிப்பிட்டு சொல்லி கட்சியில் எந்த வருஷமா விசுவாசமா இல்லை செங்கோட்டையன் அவர்கள் இங்கே இருந்தே எங்களுக்கு எதிரான செயல்பட்டாரே செயல்பட்டார் அவருடைய கருத்து அப்படி இருக்கிறது என்னை பொறுத்தவரை அது ஒன்று இல்லை ஓ பன்னீர்செல்வம் பேசும் பொழுதும் இங்கே இருந்தே தொடர்ந்து அவர் செயல்பட்டாரு கட்சிக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்பட்டு அவர் பயிரங்கமாக பேசட்டும் நேற்றைய வந்த கூட்டங்களே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வந்தார்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து வந்தார்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து கூட்டம் வந்தது என்பது அங்கே இருக்கிற ஜோதி திட்டி பழக்கிய மக்களுக்கு தெரியும் பல்வேறு இடங்களிலே பேருந்துகள் மூலமாகத்தான் இங்கே வரப்பட்டிருக்கிறது நான் இங்கே சென்றபோது இங்கே மூ இரண்டு இடங்களில் வந்த கூட்டங்கள் எவ்வளோ என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஆகவே இதற்கெல்லாம் கருத்து சொல்வது என்பது இயலாத சூழ்நிலை ஒருவர் இயக்கத்திலிருந்து தான் பிரிந்ததற்கு பிறகு ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறையாக இருக்காது அதை அவர் பின்பற்ற வேண்டும் ஏனென்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பது தான் நான் பேசினதை தவிர இல்லை என்றால் பேசுவதற்கு வாய்ப்பில்லை இரண்டாண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோட டிடிவியோட நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் அவருடைய தொடர்பு வைத்து பேசினை தவிர வேறுன்ற இல்லை வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை அனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நிறைவேறிய கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர என்னை பொறுத்தவரையில் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் செய்கிறேன் இந்த பிறகு நீங்கள் கோபிக்கு போனீங்க ஈரோட்டில் வரவேற்பு கோமூத்தில் வரவேற்பு இந்த எழுச்சியை பயணம் எப்படி நீங்கள் பார்த்துருக்கீங்க இந்த எழுச்சியை பொறுத்தவரையிலும் நான் கோவைக்கு செல்கிற போது விமானம் கோளாறு ஏற்பட்டு பெங்களூருக்கு சென்று இரண்டரை மணி நேரம் கழித்து வந்ததற்கு பிறகு கூட ஆர்வத்தோடு இங்கே கழகத்தோடர்கள் வெற்றிக் கழகத்துடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தோழர்கள் ஆர்ப்பரித்து நின்றார்கள் அப்படி என்றால் நான்கு மணி நேரம் காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு வேகமாக அந்த பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் தொண்டர்கள் என்பதை நீங்கள் அறிவிப்போம் பல்வேறு திருமணங்களுக்கு செல்கிற போது எல்லோருமே என்னோடு படம் எடுத்துக்கொண்டார்கள் கேட்கின்ற போது கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அப்போது சொன்னார் ஒரு மாற்றத்தை நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி எத்தனை ஆண்டுகள் கழித்து எழுபத்தி ரெண்டாவது தொண்ணூற்றி ரெண்டாவது ஆண்டுக்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் உருண்டோடி இருக்கிறது அது நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை திருநாவுக்கரசு நீங்களும் கூட்டணியாக நீங்கள் என்ன இல்லை திருநாவுக்கரசு ஒரு திருமணத்திற்கு வந்தார் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவரே அவரோடு தொழிலெல்லாம் பல்வேறு தொழில்கள் நடத்தியவர்கள் ஆகிய அவருடைய திருமணத்தை கலந்து கொண்டு நானும் சென்றேன் அவரோடு பேசினேன் அரசியல் ரீதியாக அல்ல நட்பின் ரீதியாக பேசினேன் தலைவர்கள் வர வாய்ப்பு இருக்கா சார் கட்சிக்கு ரஞ்சர்கள் இருந்து பாருங்கள்